ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்தி மே தேஹி தாபயம் ஸ்வாகா. நேர்மையான செயலில் வாழ்ந்து காட்டும் நெஞ்சம் மகிழ்பவரும், உழைப்பால் உயர்ந்து காட்டும் உன்னதமான திறமைக்கு சொந்தக்காரரும், துணிவான செயலுக்கும் உண்மையான உழைப்புக்கும் கனிவான பேச்சுக்கும் மற்றவர்களை கவலும் காருண்யம் படைத்த மெகா தனமந்தர் பட்டியலில் என்றும் உண்மையாக உழைத்து உயரத்துக்கு வானில் உச்சத்தை தொடும் சாதாரண எச்சத்தில் இருந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்வில் உச்சத்தை எடுத்த உன்னதமானவர்கள் பட்டியலில் வரும் மகர ராசி அன்பர்களே, தோழர்களே, நண்பர்களே, உலகெங்கும் இருக்கும் மகர ராசி தோழர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். தாங்கள் தங்களுடைய இரண்டரை வருட காலங்களை கசப்பான அர்த்தாஷ்டம சனியால் வாழ்க்கை கசந்து வெந்து நொந்து வேதனையில் பட்டு வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்ல முடியாமல் தவித்து கொண்டு வந்தீர்கள். அதற்கு உங்கள் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானே காரணம். இரண்டாம் இடத்தில் சனி இருந்து உங்களுடைய குடும்பத்தை, உங்கள் செல்வாக்கை அதை தடை செய்துவிட்டார். அடுத்த நிலை போக முடியாமல் உங்களுக்கு ஒரு தடை முட்டுக்கட்டை செய்துவிட்டார் உங்கள் ராசியாதிபதி சனீஸ்வர பகவான் என்று சொல்லக்கூடிய பானுமைந்தனே. அப்படிப்பட்ட பானுமைந்தன் தன்னுடைய நிலையிலிருந்து மாறி மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். மூன்றாம் இடத்தில் சனி வருவது முயற்சி ஸ்தானம். அதாவது முதல்நிலை யோகம் தரும், முயற்சியால் முன்னுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படும். பொன்னாபர் யோகம் கொட்டு பூமியில் புதையல் யோகம் கொடுத்து பெரும் ப பதவி பெற்றவராய் பண வரவு பெற்றவராய் மாறக்கூடிய காலங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் இருபத்தி எட்டில் ஆரம்பமாகிறது. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று இந்த கடந்த இரண்டரை வருடத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றி எல்லாம் என் அப்பன் சனீஸ்வர பகவானுக்கே என்று நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு பானுமைந்தனை துதிக்கக்கூடிய போற்றக்கூடிய நிலை வர வரப்போகின்ற சகோதர சகோதரிகளே, மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை பொன்னாபரணத்தின் நாளாக, புதையலின் நாளாக, வாழ்வின் உச்சத்தின் நாளாக திகழப் போகின்றீர்கள். தனாதிபதி ராசியாதிபதி முயற்சி ஸ்தானத்தை இருந்து கொண்டு அவருடைய மூன்றாம் பார்வை என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையை பூர்வ புனித யோகத்தை பார் தனாதிபதி யோகத்தை பார்ப்பது விசேஷம். எதனால் விசேஷம்? செல்வாக்கு யோகம், குலதெய்வத்தின் அருணா யோகம், எதிர்பாராத பணக்கார யோகம், புதையல் யோகம், லாட்ரி யோகம், சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து ஆடம்பரமான யோகங்கள், பெண்களால் ஆதாயங்கள் ஏற்பட்டு சிலர் எதிர்பாராத வகையில் ஸ்திர சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய காலங்கள், சிலருக்கு அடுக்குமாடி வாங்கக்கூடிய ஆடம்பர பங்களா வாங்கக்கூடிய அருமையான காலகட்டங்களை இந்த காலகட்டங்களை இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழில் பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு செய்கின்றார்கள். தல சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே பானுமைந்தன் சூரியனின் மைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் மகர ராசியிலிருந்து கடகராசிக்குள் வரும்போது புலிப்பாணி சித்தர் இவ்வாறாக கூறுகிறார். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் இவ்வாறாக கூறுகிறார். அதாவது மகர முதல் நண்டு என்று சொல்லக்கூடிய கடகராசிக்குள் பானுமைந்தன் சனீஸ்வரர் வரும் காலங்களில், அதாவது இந்த மகர ராசியிலிருந்து கடகராசி ராசிகளுக்கு பேராண்மை யோகமும் பேர பெரும் பணக்கார யோகமும் பேரரசு இவர்கள் வாழ்க்கையில் வளம் வரப்போகின்றது. மிகவும் நிதி படைத்தவராக, உலகை ஆளும் உத்தமராக, மிகப்பெரிய தனவந்தரப்பட்ட இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வரப்போது திண்ணியமான உண்மை. இதை இவர்கள் பயன்படுத்தி வாழ்வின் உச்சநிலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடம் சென்று சொல்ல பாக்கியஸ்தானத்தை தனாதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து பார்ப்பது தனக்கார யோகம், பணக்கார யோகம், செல்வாக்கு யோகம், மகாலட்சுமி யோகம் அடிக்கப் போகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்கள் நீங்கள் எதிர்பாராத வழிகளில் உங்களுக்கு செல்வாக்கு யோகமும் பதவி யோகமும் தேடி வரப்போகின்றது. சிலருக்கு அபரிமிதமான பணக்கார யோகம் பெற்று நீங்கள் மிகவும் பெரிய தனவந்தர பட்டியலில் இடம்பெற போறீங்க. நீங்கள் பணம் எப்படி வரும் என்று தெரியாது, ஆனால் வர வேண்டிய இடத்தில் பணம் கிடைத்து செல்வாக்கு யோகமும் சொல்வாக்கு யோகமும் கட்டு தொழில் ஸ்தானத்திலும் உயர போறீங்க. சமுதாயத்திலும் உங்கள் முன்னிலையும் மக்கள் மனித மக்கள் முன்னிலையிலும் அரசியலிலும் ஒரு சிறப்பான ராஜயோக பதவி கிடைச்சி நீங்கள் ராஜாவை வளப்போறு வரம் வர போறீங்க. அப்படிப்பட்ட காலங்களை உங்களுக்கு பானுமைந்தன் செய்ய போகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதே பானுமைந்தன் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை, அதாவது தனவெட்டுக்கு பதினொன்னில் சனி பார்க்கும் பொழுது உங்களுக்கு லாபங்கள் பல வழிகளில் பெருகப் போகின்றது. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டகரத்தின் காரணமாகவே பிற உயிர் சத்தும் வந்தும் சேரப்போகின்றது. உங்களுக்கு பெரும் பணக்காரியம் உங்களை குவிக்க வைக்கப் போகின்றது. ஏனெனில் இந்த இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு நிகழ் நிகழ்வு இப்படி ஒரு மூன்றாம் இடத்து சனி உங்களுக்கு வருவது ஒரு முப்பத்தி ஒம்பது வருடத்திற்கு பிறகு நடக்கும் மிகவும் முதல் தரமான முத்தான ராஜயோகம் ஆகும். இப்படிப்பட்டவர்கள் சனியின் தாக்கம் உங்களுக்கு மிகவும் பெரும் பணக்கார யோகத்தை கொடுத்து இந்த மகர ராசிக்காரர்கள் தகரமாய் இருந்த நீங்க தங்கமாய் ஜொலிக்க போறீங்க. அங்கமெல்லாம் தங்கம் முழித்து எங்கும் நீங்கள் தங்க மாளிகை வாழக்கூடிய ராஜயோகம் பெண் தங்க தங்கமயமான ஜொலிப்பான பாத்திரமா நீங்க மின்ன போறீங்க. இது நீங்க செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். மேலும் நீங்கள் உங்களுடைய யோகத்தை விருத்தடைந்து கொள்ள அடிக்கடி திருத்துறைப்பூண்டி அருகில் இருக்கும் திருக்கொள்ளிக்காடு பொங்கம் சனீஸ்வரரை அடிக்கடி சென்று வழிபட்டு கருங்கோலை மலரில் அர்ச்சித்து அவரை வழிபட்டு வரலாம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஸ்தாய தீமகி தன்னோ மந்தபுர சோதயாத்து என்ற மந்திரத்தை சொல்லி வழிபட்டு வரலாம். மேலும் சனி கூடிய மிகவும் பிரீத்தி சுலமான திரு நள்ளாறு காரைக்கால் இருக்கும் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று சனீஸ்வரை முன்னு முழுமையாக வழிபட்டு நலத்தீர்த்தத்தை கொடுத்து குளித்து பதினேழு கருங்குலை மலை சனீஸ்வரை அர்ச்சித்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நீரில் சச்சரவின்றி சாக நீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தான் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று மனதார துதித்து அப்பன் சனீஸ்வர பகவானை உங்கள் தனாதிபதியை நீங்கள் வேண்டிக்கும் தனப்பெருக்கம் பணப்பெருக்கம் ஏற்று மெகா தனக்கார பட்டியல் நீங்கள் வரப்போறது உண்மை. இது திண்ணியமாய் மகர ராசிகர்களை பயன்படுத்தி கொண்டு வாழ்வின் உச்ச நிலையை அடையலாம். மேலும் நீங்கள் அடிக்கடி கருப்பர் என்று சொல்லக்கூடிய மகா கருப்பர், சோனை கருப்பர் மற்றும் கருப்பணசுவாமி அடிக்கட்டி வழி வழிபடுவது அருவாள் வைத்திருக்கும் கருப்பணசாமி வழிபட்டு வரும்போது இன்னும் யோகம் பெருத்தடைந்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படலாம் சகோதர சகோதரி. மேலும் வாய்ப்பிருந்தால் நாமக்கல் ஆஞ்சநேயர் சென்று அவரை வழிபட்டு அவர் நாமத்தை துதித்து அவர் வாழ் பகுதியில் நீங்கள் நல்லா முழுமையாக தியானம் பண்ணி அவரை வழிபட்டு வரும் பொழுது இன்னும் உங்களுக்கு யோகம் விருத்திடந்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய யோகம் ஏற்படும். பிரியமான சகோதர சகோதரிகளே, மகர ராசிக்காரர்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு மட்டும் இல்லாமல் பல தலைமுறைக்கும் மெகா தனவந்தரா வரக்கூடிய சொத்து சுகத்தை வாங்கி குவிக்க போறீங்க, இழந்ததை பெற போறீங்க. மீண்டும் புதிய வேகம் எடுத்து பணக்கார பட்டியலில் வந்து தனவந்தரா வரப்போகுது. இந்த ரெண்டரை வருட காலங்களில் மகர ராசியில் உண்மை உண்மை உண்மை.